வணக்கம் வணக்கம். இன்று தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளாகும். இன்று இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவு நாள். மாலதி வீரயுகத்தின் முதல் பெண் மாவீரர். தாயகத்தின் மன்னார் மாவட்ட ஆட்காட்டி வெளியில் மட்டுமே அறியப்பட்டிருந்த அப்பெண் கருவியேந்தி களமாடி தன்னுயிர் விதைத்து தாயகம் தாண்டி உலகம் முழுவதும் தன்னை பதிய வைத்துக் கொண்டாள் என்பதுதான் அவளின் சிறப்பு. தாய் தேசத்திற்காக தாய் மண்ணை தழுவிய முதல் பெண் மாவீரர் இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி. அவர்களின் நினைவு நாள் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் புலம்பெயர்ந்த தேசங்களெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னாரில் காற்றாலைகளை அமைக்கும் விடயத்தில் ஜனாதிபதியுடன் நாங்கள் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ஈடுபடவில்லை என மன்னார் ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று முன்தினம் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமைய மன்னாரில் காற்றாலை அமைக்கப்படுவதற்கு ஆண்டகை அனுமதி வழங்கியுள்ளார் என்ற தகவல்கள் வெளிவந்தன. இவ்வாறான நிலையிலேயே அந்த தகவல்களை ஆண்டகை திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். மன்னாரில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட பதினான்கு காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் இறுதி முடிவாக உள்ளதென்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று மாலை சர்வமத குழு, பொது அமைப்புகள், போராட்ட குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியை சந்தித்த வேளையில் மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன். எனினும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் திட்டமிட்டபடி அமைக்க வேண்டும் என்பதே ஆகும். திரிவைத்த குளம் காணி ஆக்கிரமிப்பு தொடர்பில் வெளிப்படுத்தியமைக்காக மொட்டு கட்சியின் அமைப்பாளரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் வவுனியா காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். வெடிவைத்த கல் கிராம அலுவலர் பிரிவில் திரிவைத்த குளம் என்ற கிராமம் பொகஸ்வேவே குடியேற்றவாசிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயங்களை நாங்கள் கடந்த ஜூலை மாதம் களவிஜயம் செய்து ஊடகங்கள் வாசலாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். காணி உரிமையாளர்கள் ஒலுமடுவில் இருக்கின்றார்கள். அவர்கள் காணியை வெளியாக்கிய போது அவர்கள் மீது வன இலாகா திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்து மூன்று வருடங்கள் வழக்கு இடம்பெற்று தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் பொகஸ்வேவிய குடியேற்றவாசிகளால், குறிப்பாக மஹிந்தவின் மொட்டு கட்சியின் அமைப்பாளராக இருக்கின்ற பிமல் தர்மராஜா குழுவினரால் டோசர் மூலம் காடுகள் அழிக்கப்பட்டு அந்த இடத்தில் விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை உள்ளிட்ட பல விடயங்களை சுட்டிக்காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று நாடாளுமன்றில் கேள்விகள் கேட்டபோது அதற்கு பதிலளித்த சபை முதல்வர் நெடுஞ்சாலை அபிவிருத்தி துறைமுகமற்ற அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் நீதியமைச்சு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அறிக்கையும் தயாரிக்கப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடுவதைப் போன்று இந்த விடயத்திற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்தால் அது மத மோதல்களையே ஏற்படுத்தும். யாழ் தையிட்டி திச விகாரைக்குரிய சிறந்த தீர்வு ஓரிரு வாரங்களில் முன்வைக்கப்படும்.
எமக்கு எதிராக பேசும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடும் ஒவ்வொரு பிரச்சினைகளுக்கும் தீர்வு பெற்றுக் கொடுத்து வருகிறோம். சுவிட்சர்லாந்தின் பெடரல் பற்றி பேசி பயனில்லை. சகல பிரச்சினைகளுக்கும் இங்கிருந்தவாறுதான் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும். அதனை நாம் மறந்துவிடக் கூடாதென்று பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொடர்பான ஜெனீவா தீர்மானம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்துவதற்கு எதிர்க்கட்சியால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அக்கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெனீவா எமக்கு கடவுளோ அல்லது பேயோ அல்ல. எமது மக்களின் மனித உரிமைகளை அரசியலாக்கி குறுகிய அரசியல் செயல்பாடுகளை மேற்கொள்வது எமது நோக்கம் அல்ல. மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பை கோருவது ஒரு பயனற்ற செயல். கடந்த அரசாங்கங்கள் தெரிந்தே செய்த அந்த தவறை மீண்டும் செய்வது எமது அரசாங்கத்தின் கொள்கையும் அல்ல என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சர்வதேச பொறிமுறையை நிராகரிக்கும் அதே வேளையில் அரசியல் மயமாக்கல் காரணமாக சர்வதேச மயமாக்கப்பட்ட இந்த பிரச்சினைகளை எமது சொந்த நாட்டில் சுயாதீனமான செயல்முறைகள் மற்றும் நிறுவனங்கள் மூலம் தீர்க்க சகலரின் ஆதரவையும் பெறுவது எங்கள் முயற்சி என்றும் தெரிவித்துள்ளார். உலக மனநல தினம் இன்று அக்டோபர் பத்தாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று காலை மட்டக்களப்பு நகரில் விழிப்புணர்வு நடைப்பயணம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பில் பிராந்திய சுகாதார பணிமனையின் ஏற்பாட்டில் இது நடைபெற்றது. கல்லடி பாலத்திற்கு அருகாமையிலிருந்து காலை ஏழு முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட நடைப்பயணம் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனை வளாகத்தை சென்றடைந்தது. இலங்கையில் அறுபது சதவீத பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. உயர்தரங்களில் பயிலும் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் பத்தொன்பது சதவீதத்தினர் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை காட்டுவதாக ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நலம் விசாரிக்க கலகொடாத்த ஞானசார தேரர் உள்ளிட்ட குழு தங்காலை கார்டன் இல்லத்திற்கு சென்றபோது நாடு பிரிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கும் சில தமிழ் பிரிவுகள் இந்த உலகில் வாழும் வரை ராஜபக்ஷாக்கள் துன்பத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அரசு பாதுகாப்பை மீட்டெடுக்க கோரி தங்காலையில் சிங்கள பௌத்த துறவி ஒருவர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளார். ரது பஸ்லாவைச் சேர்ந்த தேரிபகல ஸ்ரீதம்மா என்ற தேரரே ராஜபக்ஷ குடும்பத்தினரின் இல்லமான கால்டன் ஹவுஸுக்கு எதிரேயுள்ள டி எஸ் சேனநாயக்கா சிலைக்கு முன்னால் தனது போராட்டத்தை தொடங்கியுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் பிள்ளை பேற்றின் போது மரணமடைந்த இருபத்தாறு வயதான இளம் தாயின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான இளம் தாய் நேற்று இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைத்தியசாலையில் தாயின் இறப்புக்கான சரியான காரணம், நேரம் என்பன தெரிவிக்கப்படாமையினால் சடலத்தை உறவினர்கள் ஏற்க மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பிறந்த குழந்தை ஆரோக்கியமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை கடல் பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் நாற்பத்தேழு பேர் இலங்கை கடற்படையால் தலைமன்னார், நெடுந்தீவு ஆகிய கடல் பிராந்தியங்களில் வைத்து அவர்களின் ஐந்து படகுகள், மீன்பிடி உபகரணங்கள், இழுவை மடி மூலம் பிடிக்கப்பட்ட தொன்கணக்கான மீன்கள் என்பனவையும் கைப்பற்றியுள்ளனர். ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அனலைதீவுக்கான மருத்துவ படகு நைனாதீவுக்கான மருத்துவ படகு எதிர்வரும் ஆண்டுகளில் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் பிரதிநிதிகள், மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் செயல்படும் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் ஆளுநரை நேற்று சந்தித்துள்ளனர். உலக வங்கியின் நிதி உதவியுடன் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரையில் இலங்கையின் ஒன்பது மாகாணங்களிலும் செயல்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைவாக வடக்கு மாகாணத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஐநூறு மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தேழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுகளுக்கு தலா எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.
நன்றி.